السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றிய அச்சம், பயம் இருப்பது ஈமானுடைய கிளைகள், ஒரு மனிதனுடைய ஈமான் பூர்த்தியாகுவதற்குரிய காரணங்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய கிளைகள், பிரான்ச்சஸ் எழுபதுக்கும் மேற்பட்டது இருக்கின்றது என்று சொன்னார்கள். அதில் ஒன்றுதான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வை பற்றிய பயம், அச்சம் இருப்பது. உலகத்திலே மனிதன் வாழும் பொழுது தான் செய்யக்கூடிய பாவங்கள், குற்றங்கள், தவறுகள், இதை பற்றி இந்த பாவங்கள் மூலமாக அல்லாஹ் தன்னை தண்டிப்பானோ என்ற பயம் இருக்க வேண்டும். இந்த பயம் இருப்பதே அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தும் மகத்தான கூலியும் கிடைப்பதற்கு காரணம் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப். ஒரு மனிதன் தனது ரப்பை மறைமுகமாக பயப்படுகின்றான், தனிமையில் இருக்கும் பொழுது பயப்படுகின்றான். லஹும் மக்ஃபிரா வ அஜ்ருன் கபீர். அவனுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்கின்றது, மகத்தான கூலி இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். குர்ஆனில் அல்லாஹு தஆலா பல இடங்களிலே இத்தகூ ரப்பக்கும், ரெண்டு சூறாக்களை யா அய்யுஹன் நாசு இத்தகூ ரப்பக்கும், சூரத்துல் நிசா, சூரத்துல் ஹஜ்ஜை, மனிதர்களே ரப்பை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஆரம்பித்திருக்கின்றார். இத்தகில்லாஹ், அல்லாஹ்வை பயப்படு என்று சொல்லக்கூடிய அட்வைஸை விட, புத்திமதியை விட வேறு சிறந்த புத்திமதி எதுவுமே கிடையாது. எப்பொழுதும் பாவம் செய்யும் பொழுது இந்த பாவத்துக்கு நிச்சயம் தண்டனை ஒன்று அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். நான் தௌபா செய்யாவிட்டால், இந்த பாவத்தை விடாவிட்டால், இந்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் வருந்தி இஸ்திக்ஃபார் செய்யாவிட்டால் அல்லாஹ் தண்டிப்பான் என்ற பயம், அச்சம் மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா சூரத்து ராதிலே புத்திசாலிகள் யார் என்று சொல்கின்றான், உலுல் அல்பாப் என்று சொல்கின்றான். அவர்களது பிரதானமான அடையாளமாக அல்லாஹ் முதலாவது அச்சத்தை பேசுகின்றான். வயக்ஷௌன ரப்பஹும், எப்பொழுதும் ரப்பை பயந்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், அவன் விரும்பாத காரியங்களை நான் செய்யவே கூடாது, அவன் விரும்பாத காரியங்களை செய்வதை அவன் பார்க்கவே கூடாது, நிச்சயம் அப்படிப்பட்ட காரியங்களை செய்தால் அவன் தண்டிப்பான், அவனது தண்டனை பயங்கரமானது, அவன் பாக்கியங்களை கலட்டி எடுப்பான், இருக்கக்கூடிய பாக்கியங்கள் போய்விடும், எதிர்பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் வரமாட்டாது என்ற பயமும் அச்சமும் முதலாவது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் நிறுத்தாட்டப்படுவோம் என்ற பயம் இருக்க வேண்டும். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான், இரண்டாவது பயம் இது. ரப்புக்கு முன்னால் நான் ஒரு நாள் நிற்க வேண்டும் என்ற பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் ரப்புக்கு முன்னால் நிற்பதற்கு ரெண்டு கட்டங்கள் இருக்கின்றது. உலகத்தில் ஒரு கட்டத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த கட்டத்தை மிகச் சிறப்பாக ஒரு மனிதன் செய்தால் ஆகிரத்திலே ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டிய கட்டம் சிறப்பாகிவிடும். உலகத்திலே மனிதன் ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டிய கட்டம் தான் தொழுகை. இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதன் ரப்புக்கு முன்னால் ரெண்டு கட்டங்களிலே நிற்க வேண்டி வரும். முதலாவது கட்டம் தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் தொழ நின்றால் அவர் ரப்புக்கு முன்னால் நிற்கின்றார், அவர் எதையும் வீணான காரியங்களில் ஈடுபட வேண்டாம். ஃபஇன்னமா யுனாஜி ரப்ப, ரப்புடன் சீக்ரெட் பேசுகின்றார். இந்த கட்டத்தை, ரப்புடன் நிற்கக்கூடிய தொழுகை என்ற கட்டத்தை, அவனுக்கு முன்னால் நான் நிற்கின்றேன், அவன் தொழுகையில் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான் என்ற கட்டத்தை மிகச் சிறப்பாக ஆக்கிவிட்டால் இரண்டாவது கட்டம் நாம் நிச்சயம் நிறுத்தப்படுவோம். இந்த கட்டம் அது உள்ளத்துடன் சம்பந்தமானது, கண்ணால் யாரும் பார்த்து நிரூபிக்க முடியாது. ஆனால் மறுமையிலே ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டிய கட்டம் அனைவரும் கண்ணின் ஊடாக பார்த்து நிரூபிக்கக்கூடிய கட்டம். அந்த கட்டம் மிகச் சிறப்பானதாக ஆகிவிடும். அதிலே நாம் சந்தோஷமாக கடக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது கட்டம் அல்லாஹ் சொல்கின்றான், வயஹாஃபூன சூஅல் ஹிசாப். புத்திசாலிகளுக்கு இருக்கக்கூடிய பயம், அவர்களுக்கு பயங்கரமான மோசமான விசாரணையை பற்றிய பயம் இருக்கும். அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே ஒவ்வொருவரையும் விசாரிப்பார். சில மனிதர்கள் விசாரணையின்றி சொர்க்கம் போவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கூட்டங்களை பற்றி சொன்னார்கள். அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள், ஷிர்க் வைக்க மாட்டார்கள், மோசமான காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். அவர்கள் சொர்க்கத்துக்கு எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஒரு கூட்டம் இலகுவாக விசாரிக்கப்படுவார்கள். அப்படி என்றால் என்ன? அவர்களது செயல்கள் அல்லாஹ் எடுத்து காட்டுவார். நீங்கள் இப்படியெல்லாம் செய்தீர்கள் தானே என்று எடுத்துக்காட்டி அல்லாஹ் அவர்களை சொர்க்கம் அனுப்பி விடுவான். இது இரண்டாவது கூட்டம். ஹிசாபை யசீரா என்று அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கின்றார். அவர்களை இலகுவாக விசாரிப்பான் என்று சொல்லி இருக்கின்றார். மூன்றாவது ஒரு விசாரணை இருக்கின்றது, அதுதான் பயங்கரமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்னூகிஷல் ஹிசாப் ஃபகத் உத்திப். இந்த விசாரணையில் யார் மாட்டிக்கொள்வாரோ யாரும் தப்ப முடியாது. அல்லாஹ் அணுவணுவாக பிடிப்பான், விசாரிப்பான். இப்படியெல்லாம் செய்தாய்தானே. மனிதன் மறுக்கும் பொழுது உறுப்புகளை வைத்து பேச ஆரம்பிப்பான். இடங்களுக்கு சொல்வான், நீ பேசு என்று அதை விட்னஸாக வைத்து மனிதன் செய்த செயல்களை நிரூபிப்பான். இந்த விசாரணையை பற்றிய பயம் மனிதனது உள்ளத்திலே எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான்காவது, மனிதனது உள்ளத்திலே இருக்க வேண்டிய பயம், உலகத்திலே நான் நல்ல காரியங்களை செய்திருக்கின்றேன், அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியங்கள் பல விடயங்களை நான் செய்திருக்கின்றேன், இந்த அமல்கள் வீணாக்கப்பட்டு விடுமோ, ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்ற பயம் இருக்க வேண்டும்.
அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு கூட்டத்தை பற்றி பேசுகின்றான். அவர்கள் சில காரியங்களை செய்வார்கள், அவர்களது உள்ளத்திலே பயம் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இவர்கள் யார்? சாராயம் குடிப்பவர்களா, கல களவெடுக்கக்கூடியவர்களா, விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களா, யார் இவர்கள்? அவர்களுக்கு செய்யும் பொழுது அல்லாஹ்வை பற்றிய பயம் இருக்கும் என்றால் என்ன என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, யா பின்த சித்தீக், சித்தீக்குடைய மகள் ஆயிஷாவே, இல்லை. இவர்கள் யார் என்றால் தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், சதகா கொடுப்பார்கள், நல்ல அமல்களை செய்வார்கள். செய்யும் பொழுது எனது இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்று பயப்படுவார்கள். ஒவ்வொரு அமலை செய்யும் பொழுதும் பயம் இருக்க வேண்டும். இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ, இவ்வளவு கஷ்டப்பட்டு அமல் செய்கின்றேன், இந்த அமலுக்குரிய கூலி கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம். இந்த நான்கு பயமும் எப்பொழுதும் மனதிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பாவத்தை பற்றிய பயம் இருக்க வேண்டும், ரப்புக்கு முன்னால் நிற்கப் போகின்றேன் என்ற பயம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய விசாரணையை பற்றிய பயம் இருக்க வேண்டும், எனது அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்ற பயம் இருக்க வேண்டும். இந்த பயம் இருப்பது ஈமான் எமது உள்ளத்திலே இருப்பதற்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அனைவரையும் பூர்த்தியான ஈமானை அடைந்த கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.